வணக்கம் மக்களே, சிஎஸ்கேக்கு வராரு ஆஸ்திரேலிய வீரர். அதிரடி ஹிட்டரை வாங்கியிருக்காங்க ஆர்சிபி. அணி மாறும் ஏழு வீரர்கள் யார் யாரு அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடர்ல ஸ்ரேயாஸ் ஐயர் தலைமையிலான பஞ்சாப் கிங்ஸ் சிறப்பா செயல்பட்டு இருந்தாங்க. Top order, middle order, bowling இப்படின்னு எல்லாத்துலயும் அவங்களுக்கு கை கொடுத்து இருந்தாங்க. இதனால பதினோரு ஆண்டுகளுக்கு அப்புறம் இறுதி போட்டி வரை முன்னேறி இருந்தாங்க பஞ்சாப் கிங்ஸ் அணி. இருந்தாலும் இறுதி போட்டியில ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி கிட்ட ஆறு ரன்கள் வித்தியாசத்துல தோல்வியை தழுவிட்டாங்க. இறுதி போட்டியில தோல்வி அடைஞ்சு இருந்தாலும் இந்த சீசன்ல பஞ்சாப் அணியின் ஆட்டம் அனைவரின் பாராட்டையும் பெற்றிருந்தது. இந்த நிலையில அடுத்த வருஷம் நடக்க இருக்கக்கூடிய மினி ஏலத்துக்கு தங்களை தயார்படுத்தி வராங்க பஞ்சாப் அணி. ஒரு வலுவான அணியை கட்டமைக்க சில முக்கிய வீரர்களை அணியிலிருந்து நீக்க பஞ்சாப் கிங்ஸ் நிர்வாகம் முடிவு செஞ்சிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. அவங்க யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, முதலிடத்துல இருக்காரு கிளென் மேக்ஸ்வெல். ஆஸ்திரேலியாவின் அதிரடி ஆல்ரவுண்டரான கிளென் மேக்ஸ்வெல் ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சீசன்ல ரொம்பவே மோசமா விளையாடி இருக்காரு. கடந்த சில ஆண்டுகளா ஐபிஎல்ல அவர் பெரிதா ரன்ஸ் அடிக்கல. இந்த வருஷம் ஆறு இன்னிங்ஸ்ல வெறும் நாற்பத்தெட்டு ரன் மட்டுமே அடிச்சிருக்காரு. மெகா ஏலத்துல மூணாவது முறையா அணிக்குள்ள வந்த மேக்ஸ்வெல் இதுக்கு முன்னாடி விளையாடிய போது அணிக்கு பலம் சேர்த்திருக்காரு. ஆனா இந்த முறை அதை செய்ய தவறிட்டாரு. அதோட தொடரின் பாதியிலேயே காயமடைஞ்சு விளையாட முடியாம வெளியே போயிட்டாரு. அவருடைய மோசமான ஃபார்ம் மற்றும் அதிக விலை காரணமா பஞ்சாப் நிர்வாகம் இவரை நீக்க முடிவு செஞ்சிருக்காங்க. ஆனா இவரை வாங்குறதுக்கு சிஎஸ்கே ஆர்வம் காட்டி வந்துட்டு இருக்காங்க. அடுத்ததா அஸ்மதுல்லா உமர்சாய். ஆப்கானிஸ்தானை சேர்ந்த முக்கிய ஆல்ரவுண்டரான அஸ்மதுல்லா உமர்சாய் இந்த சீசன்ல ஒன்பது போட்டியில விளையாடி இருந்தாரு. பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தல. அதோட பேட்டிங்லயும் ஐம்பத்தி ஏழு ரன்கள் மட்டுமே எடுத்து பந்து வீச்சுல எட்டு விக்கெட்ஸ் மட்டுமே எடுத்திருக்காரு. இவருடைய இந்த ஃபார்ம் காரணமா பஞ்சாப் அணியில இருந்து விடுவிக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆரோன் ஹார்டி. ஆஸ்திரேலிய வீரரான ஆரோன் ஹார்டி கடந்த சீசன் முழுக்க அணியோட இருந்தாரு. ஒரு போட்டியில கூட விளையாடுற வாய்ப்பு அவருக்கு கிடைக்கல. வெளிநாட்டு வீரர்களான வரிசையில அவர் கடைசி இடத்தை தான் பிடிச்சிருந்தாரு. இந்திய ஆடுகளங்கள்ல விளையாடிய அனுபவம் இல்லாததாலையும் அவர் அணிக்குள்ள வர முடியாம போக ஒரு முக்கியமான காரணம். இதனால் அவர் அணியிலிருந்து நீக்க பஞ்சாப் அணி திட்டமிட்டிருக்காங்க. அடுத்து யுவேந்திர சஹால் மற்றும் மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ். இந்தியாவின் முன்னணி சுழல்பந்து வீச்சாளர்கள்ல ஒருவரான யுவேந்திர சஹால் இந்த சீசன்ல பஞ்சாப் அணிக்காக சிறப்பா பந்து வீசி இருந்தாலும் அவர் ஏலத்துல பதினோரு கோடிக்கு எடுக்கப்பட்டிருந்தாரு. இதனால மினி ஏலத்துல அவரை விட்டுட்டு திரும்பவும் குறைஞ்ச விலைக்கு எடுக்க பஞ்சாப் கிங்ஸ் திட்டம் தீட்டி வச்சிருக்காங்க. அதே மாதிரி ஆஸ்திரேலிய ஆல்ரவுண்டரான மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் இந்த சீசன்ல சிறப்பா செயல்பட்டாலும் அவருடைய அதிக விலை காரணமா மினி ஏலத்துல விட்டு குறைஞ்ச விலையில திரும்பவும் எடுக்க திட்டமிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஆர்சிபி அணி பட்லரை வாங்க ஆர்வம் காட்டி வராங்க. பட்லர் கடந்த சீசன்ல குஜராத் அணியில சிறப்பா செயல்பட்டு இருந்தாரு. அவரை ஆர் ஆர் அணி ஏன் ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னு நினைக்க தோணுச்சு. இப்போ குஜராத் அணியில இருந்து பட்லரை தூக்க ஆர்சிபி முடிவு பண்ணிருக்காங்க. அதே மாதிரி கே கே ஆர் அணி கிட்ட இருந்து வெங்கடேஷ் ஐயரையும் வாங்க ஆர்சிபி அணி நிர்வாகம் முடிவெடுத்திருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. அதே மாதிரி துருவ் ஜூரல் பஞ்சாப் அணிக்கும் முகமது ஷமி மும்பை அணிக்கும் போறாங்க. ரஷித் கான் ஆர் ஆர் அணிக்கும் மில்லர் சிஎஸ்கே அணிக்கும் போக வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. அதுக்கான பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கதாகவும் தகவல் வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.